ஓம்சக்தி. மகளே சேனலின் பங்காரம்மாவால் உயர்ந்தேன் என்ற இந்த நேரலை நிகழ்ச்சிக்கு தங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மேல்மருவத்தூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சக்தி மாலை இருமுடி விரதத்தினாலும் அதில் செய்யக்கூடிய அந்த இருமுடி தொண்டினாலும் எவ்வாறெல்லாம் பலனடைந்தோம் என்று இங்கே நம்மிடையே மூன்று பெண்மணிகள் இணைந்து தங்களது வாழ்க்கையில் நடந்த அற்புத அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். முதலாவதாக துபாயிலிருந்து சக்தி திருமதி செல்லா கார்த்திக் அவர்கள் தங்களது அற்புத அனுபவங்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்கிறார்கள். ஓம் சக்தி. செல்லா சக்தி, நீங்க பேசலாமா?
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. இந்த வாய்ப்பு கொடுத்த அம்மாவுக்கு, அம்மாவின் திருவடிக்கு கோடான கோடி நன்றிகள். அதுவும் இந்த மாதிரி தருணத்துல, இருமுடி சமயத்துல ஆஹ் என்னோட சொந்த அனுபவங்களை வந்து எல்லாருக்கும் தெரியற மாதிரி ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது மனசுல. அந்த எண்ணத்தை அம்மா வந்து இன்னைக்கு செயல்படுத்தி கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் எங்க என்னோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே அம்மா கிட்ட சின்ன வயசுல இருந்தே நல்ல தொண்டர்கள். ஆஹ் என்ன வந்து முதல் முதல்ல எட்டு மாசத்து குழந்தையா இருக்கும் போது அம்மா கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அன்னைக்கு எப்படி என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் எனக்கு தொடர்ந்து ஆஹ் வயிற்று போக்கு. ஆஹ் நான் குழந்தையா இருக்கும் போது அப்ப வந்து ஈரமுடியெல்லாம் கட்டிட்டாங்க, எல்லாரும் கிளம்புறாங்க. வேன் அப்போல்லாம் வேன்ல தான் வருவாங்க மன்றத்துல இருந்து. அப்ப வேன்ல கிளம்பி வரும்போது அன்னைக்கு நைட்டு வந்து எல்லாரும் சொல்றாங்க, ஃபேமிலியில எல்லாரும் சொல்றாங்க, கை குழந்தைய தூக்கிட்டு நீங்க எப்படி போவீங்க, ஆஹ் எப்போ இருங்க, இங்கேயே இருங்க, ரெண்டு மூணு நாள் கழிச்சு போய் செலுத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எங்க அம்மா அப்பா ஒரு முடிவா, அதெல்லாம் இல்ல அம்மா பாத்துப்பாங்க, செவ்வாடை போட்டாச்சு, இருமுடி கட்டியாச்சு, கண்டிப்பா போய் அம்மாவை பாத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் அப்பாவும் கிளம்பிட்டாங்க. அம்மா கிட்ட எப்ப எங்க ஃபேமிலியில எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நம்ம குரு அம்மாவுக்கு வேண்டிக்கிட்டு நூத்தி எட்டு படிச்சுட்டு வீட்டுல இருந்து திருஷ்டி கழிச்சுட்டு குரு காணிக்கை எடுத்து வச்சுட்டு தான் நாங்க எப்பவுமே கிளம்புவோம். ஆஹ் எங்க எந்த செயல் செஞ்சாலுமே வீட்டுல வந்து அது ஒரு பழக்கமாவே எங்க அம்மா அப்பா எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. அம்மா அருள்ல இன்னைக்கு நானும் என் குழந்தைக்கும் அந்த விஷயத்த பழக்கியிருக்கேன். அதே மாதிரி அம்மா அப்பா வந்து குரு காணிக்கை எடுத்து வச்சுட்டு அம்மாவை வேண்டிக்கிட்டு ஆஹ் மருவத்தூருக்கு கிளம்பிட்டாங்க. ஆஹ் டாக்டர் போய் காமிச்சிட்டு என்ன மருந்து கைக்கு கொடுத்தாங்களோ அதை வாங்கி எடுத்துக்கிட்டு ஆஹ் மருவத்தூருக்கு கிளம்பியாச்சு. இங்க நைட்டு நான் என்னைய தூக்கிட்டு வேன்ல ஏறும் போது ஒரு முறை போனேன்னா, காலையில போயிட்டு எல்லாரும் அப்பெல்லாம் எல்லாம் குளிச்சு அபிஷேகத்துக்கு நின்னு கீவ்ல நின்னு எல்லாம் செலுத்தி எல்லாம் முடிச்சு அஹ் பழைய உணவு அன்னதானம் கூட அங்க போயிட்டு அன்னதானம் எல்லாம் சாப்பிட்டுட்டு அம்மா அப்பா எல்லாரையும் எண்ணிட்டு எத்தனை பேர் இருக்காங்க என்ன ஏது எல்லாம் பார்த்துட்டு அங்க எல்லாரும் உக்காந்ததுக்கு அப்புறம் தான் எங்க அம்மாவுக்கு ஒரு சிந்தனையே வருது.
குழந்தைக்கு வந்து வயிற்றுப்போக்கு போயிட்டு இருந்ததே, அது எப்படி நின்னுச்சு, நம்ம வந்த வரைக்கும் இடையில எந்த ஒரு பிரச்சனையுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு அப்படி ஒரு கண்ணீர். நான் அம்மாவுக்கு வந்து கோடான கோடி நன்றி சொல்லணும். எப்பேற்பட்ட அம்மா காப்பாத்தி ஒரு கை குழந்தைய தூக்கிட்டு வந்தோம். நம்ம வீட்டுல எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு நம்ம அம்மாவுக்காக கூட்டிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு அம்மா வந்து அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அம்மா இருமுடி செலுத்த வச்சு அழைச்சிட்டு வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம் எங்க அம்மா அப்பாவுக்கு. அது ஒரு முதல் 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 எனக்கு நான் மருவத்தூர் மண்ணை மிதிக்கும் போது எனக்கான அனுபவம் வந்து இது எங்க அம்மா அப்பா எனக்கு சொல்லி கிடைச்சது. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா தொடர்ந்து அம்மாவுக்கு இருமுடி செலுத்தக்கூடிய வாய்ப்பு அம்மா இத்தனை வரைக்கும் இத்தனை நாள் வரைக்கும் அம்மா கொடுத்துட்டே இருக்காங்க. நான் தினம் தினம் அம்மா கிட்ட எந்திரிச்சு அம்மாவோட திருவடியை தொட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து என்னோட வேலைகள் என்னவோ அதை வந்து செய்ய ஆரம்பிப்பேன். தினமும் அம்மா திருவடியை தொட்டு வணங்கும் போது நான் ஒரு விஷயம் அம்மா கிட்ட சொல்லுவேன், அம்மா ஆயுளுக்கும் இந்த செவ்வாடை கட்டக்கூடிய வாய்ப்பும் இருமுடி சுமக்கக்கூடிய பாக்கியமும் எங்க எல்லாருக்கும் நீ கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா கிட்ட எப்பவுமே தினமும் வேண்டிப்பேன். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாளுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அம்மா கிட்ட காலையில வேண்ட முதல் வேண்டுதல், முதல் ஆஹ் எப்படி சொல்றது, முதல் வார்த்தை அம்மா கிட்ட பேசுறது நான் இதுதான் அம்மா கிட்ட கேட்பேன். அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அம்மா வந்து அந்த வாய்ப்பை கொடுத்துட்டே இருக்காங்க. அடுத்தது அம்மாவோட அருள்ல தான் இருமுடி தொடர்ந்து இருமுடி தொண்டு நடக்கும். இரு ஸ்கூலுக்கு போவோம், ஸ்கூல்ல எல்லா ஒர்க் எல்லாம் முடிச்சு டியூஷன் கிளாஸ் எல்லாம் முடிச்சு எங்க மன்றத்துல இருமுடி தொண்டு நடக்கும். தொடர்ந்து அந்த இருமுடி தொண்டை பார்த்துக்கிட்டே தான் நாங்க படிச்சது எல்லாமே. அம்மா அருள்ல அம்மா சொன்ன மாதிரி தான் காலேஜ்ல படிச்சேன். படிச்சு அம்மா இருமுடி போட்டிருக்க தருணத்திலேயே அம்மா வந்து எனக்கு ரிசல்ட் கொடுத்தாங்க. அப்ப வந்து ஆஹ் யூனிவர்சிட்டியில, பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில அம்மா அருள்ல மெடல் வாங்கி, கோல்டு மெடல் வாங்கி அங்கிருந்து பாஸ் அவுட் ஆகி நான் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அம்மா சொன்னதுனால படிச்சேன். அதை முடிச்சதுக்கு அப்புறம் பிஜி பண்ணுவேன்னு அம்மா பிளஸ் பண்ணாங்க. அதே மாதிரி பிஜியும் படிச்சேன். பிஜிலையும் நைன்டி டூ பர்சன்டேஜ் எடுத்து அட்டானமஸ் லெவல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து அந்த இதையும் அம்மா வந்து என்னை பாஸ் அவுட் பண்ணி வெளியில கொண்டு வந்தாங்க. வெளியில கொண்டு வந்து நல்ல ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில நல்ல ரியல் டைம் ப்ராஜெக்ட் கிடைச்சது. அந்த ரியல் டைம் ப்ராஜெக்ட் பண்ணிட்டே இருக்கும் போதே அம்மா அருள்ல அந்த வேலை வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. அப்ப வந்து கொஞ்சம் உடல் நலம் சரியில்லாத காரணத்தினால அம்மா வந்து நீ வந்து அங்க பணி செய்ய வேண்டாம், நீ இங்க வந்துரு, உனக்கான ஆசிரியர் பணி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அம்மா அந்த மாதிரி சொன்னதுனால சரி மேல நம்மள அம்மா படிக்க சொல்றாங்க, அதனால நமக்கான வேலை வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானு அம்மா சொன்னதுக்கு அப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆஹ் ரொம்ப நாள் வெயிட் பண்ணல, ஒரு முப்பது நாள் தான் இருக்கும். அதுக்குள்ள எனக்கு காலேஜ்ல இருந்து ஒரு இன்டர்வியூ கால் லெட்டர் வந்தது. நான் படிச்ச காலேஜ்லயே, யூஜி பிஜி படிச்ச காலேஜ்லயே அம்மா பேராசிரியரா பணியாற்றுறதுக்கான வாய்ப்பையும் கொடுத்தாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல தொடர்ந்து ஒரு ஏழு ஆண்டுகள் பணிபுரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதை முடிச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் அம்மா கிட்ட போனேன் திரும்ப. அம்மா வந்து இங்கேயே காலேஜ்ல கண்டினியூ பண்ணு, மேல வந்து நீ எம்ஃபில் படிப்ப அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பு அம்மா கொடுத்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா எம்ஃபில் படிக்கும் போதே காலேஜ்ல வேலை பார்த்துக்கிட்டே எம்ஃபில் படிக்கக்கூடிய வாய்ப்பையும் அம்மா கொடுத்தாங்க. அதையுமே நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சேன். நல்ல பர்சன்டேஜ் எடுத்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்து அதையுமே அம்மா அருள்ல நல்ல விதமா முடிச்சேன். அதை முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து அப்படியுமே இருமுடி தொண்டு, இருமுடிக்கான வாய்ப்புகள், இருமுடி சமயத்துல ஒரு ஒரு வீடுகளா போய் குழு குழுவா அமைச்சு அந்த குழு நேரத்துல வந்து நம்ம வழிபாடு பண்றது, நூத்தி எட்டு படிச்சு அவங்க வீட்டுல குடுக்குற பிரசாதத்தை வாங்கி அன்னைக்கு அன்னதானமா அன்னைக்கு சாப்பிட்டுட்டு அவங்க எல்லாரையும் குங்கும அர்ச்சனை பண்ண வச்சு அவங்களுக்கு அந்த குங்குமத்தை பிரசாதமா கொடுத்து அவங்க வீட்டுல என்ன வேண்டுதல் வச்சிருக்காங்களோ அந்த வேண்டுதலை நம்ம வேண்டிக்கிட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டு வருவோம். அதை கண்டிப்பா பாத்தீங்கன்னா அடுத்த ஆண்டுக்குள்ள அந்த வீட்டுல வந்து ஒரு திருமண தடையோ இல்லைன்னா வந்து படிக்கிறதுல ஏதாவது பிரச்சனையோ தொழில்ல ஏதாவது பிரச்சனையோ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அம்மா வந்து அடுத்தடுத்த வருஷமே எங்களை சுத்தி எங்க ஊர்ல எங்களை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை மன்றத்தை சார்ந்த அத்தனை தொண்டர்கள் பண்றதுக்கே வராதவங்க வீட்டுக்கு போய் கூட நம்ம அந்த வழிபாடு பண்ணும்போது அம்மா அந்த இருமுடி சமயத்துல என் கண்ணுக்கு நேராவே நடந்த எக்ஸாம்பிள்ஸ் வந்து நிறைய நிறைய பேரு. அதே மாதிரி அடுத்த தருணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்க அம்மா அப்பா வந்து அப்பா வந்து நல்ல இருமுடி தொண்டருக்கு வந்து பஸ் புடிச்சு புடிச்சு அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு போய் அங்க போய் இருமுடி செலுத்த வச்சுட்டு அழைச்சிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நேரத்துல ஒரு டைம் வந்து இங்கிருந்து கிளம்பி ஆஹ் நாகப்பட்டினத்துல இருந்து கிளம்புறாங்க. ஒரு அஞ்சு பஸ் கிளம்புறதா இருந்துட்டு உம் அஞ்சு பஸ்ஸுக்கும் நாங்க இருமுடி எல்லாம் கட்டி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, எல்லாரும் வந்துட்டாங்க. நாங்க ரெடி பண்ணி இவங்க எல்லாரையும் திருஷ்டி கழிச்சு பஸ்ல ஏத்த போற நேரத்துல நல்ல மழை. அப்ப வந்து என்ன நியூஸ்ல சொல்றாங்க அப்படின்னா கடலூர்ல வந்து அஹ் கரையை கடக்க போகுது புயல், காலையில வந்து அந்த தருணம் இருக்கிற மாதிரி இருக்கு, மழை வந்து பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னு. ஆஹ் என்னன்னா எல்லாருக்கும் ஒரே அச்சம், எப்படி போறது என்ன ஏதுன்னு. அப்ப வந்து எல்லாரும் முடிவு பண்ணி அப்பா கிட்ட சொன்னோம்னா அப்பா வந்து நல்லா அம்மா கிட்ட வேண்டிட்டு நல்லா திருஷ்டி எல்லாம் கழிச்சுட்டு அம்மா கிட்ட குரு காணிக்கை எடுத்து வச்சுட்டு நல்லா வேண்டுதல் பண்ணிட்டு ஆஹ் கிளம்பலாம், பயப்படாதீங்க, அம்மா இருக்கு, அம்மா பாத்துக்கோ, நம்ம எல்லாரும் முடி கட்டினது கட்டினதா இருக்கட்டும், நம்ம போய் எப்படியாவது செலுத்திட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து எல்லாரையும் அழைச்சிட்டு கிளம்பிட்டாங்க. அந்த தருணத்துல பாத்தீங்கன்னா கிளம்புன உடனே ஆஹ் காலையில வந்து ஆஹ் நைட்டு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. காலையில வந்து அங்க முடி செலுத்துற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, முடியும் செலுத்திட்டாங்க. அங்கிருந்து இவங்க எல்லாரையும் கிளப்பி அழைச்சிட்டு வராங்க, திரும்ப ரிட்டர்ன் வர்றாங்க. ரிட்டர்ன் வரும்போது பாத்தீங்கன்னா உம் எங்களுக்கு போன் not reachable, எங்க அப்பாவை கம்யூனிகேட் பண்ண முடியல. அங்க பஸ்ல போன எந்த சக்திகளோடையும் எங்களால தொடர்பு கொள்ள முடியல. ஏன்னா நல்ல காத்து மழை, நாகப்பட்டினத்திலேயே நல்ல காத்து மழை. அந்த மாதிரி நேரத்துல அவங்க வந்து எந்த இடத்துல இருக்காங்கிறதே எங்களால தெரிஞ்சுக்க முடியல. நானும் எங்க அம்மாவும் இருக்கோம், மன்றத்துல இருக்கோம், தொடர்ந்து நாங்க நூத்தி எட்டு படிச்சுட்டு இருக்கோம், அம்மா கிட்ட வேண்டிட்டே இருக்கோம்.
ஆஹ் அழைச்சிட்டு போன அத்தனை சக்திகளும் நல்ல விதமா நம்ம மன்றத்துக்கு வந்து சேரணுமா, நீந்தாமா உங்களை பத்திரமா எல்லாரையும் இருமுடி செலுத்த வச்சு எல்லாரையும் நல்ல விதமா அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரம் தான் இருக்கும் சக்தி. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள திரும்ப எங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. எங்க அப்பா வந்து வேற ஒருத்தவங்க மொபைல்ல இருந்து கூப்பிடுறாங்க. என்னோட மொபைல்ல நாட் ரீச்சபிள்மா, என்னால பேச முடியல, ஆஹ் இங்க வந்து மரம் எல்லாம் விழுந்திருக்கு, அதனால ரோடு அங்கங்க பிளாக்கா இருக்கு, வேற எந்த பிரச்சனையும் இல்ல, அம்மா அருள்ல நாங்க கண்டிப்பா இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்குள்ள நாங்க வந்து ரீச் ஆயிருவோம் நாகப்பட்டினத்தை. உனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நம்ம இந்த பஸ்ல டிராவல் பண்ணிருக்க அத்தனை சக்திங்க அவங்கவுங்க தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்க இன்ஃபர்மேஷன் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து ஒரு பெரிய அனுபவம். அம்மா வந்து அத்தனை பேரையும் நல்ல விதமா அஞ்சு பஸ்ஸுக்கு போனவங்க அத்தனை பேரையும் அம்மா காப்பாத்தி இருமுடி செலுத்த வச்சு எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த ரோட்டை டிராவல் பண்ணி நாங்க சிக்ஸ் ஹவர்ஸ் ஜேர்னி எங்களுக்கு கடலூர் தாண்டி நாங்க வரணும் நாகப்பட்டினம் வரைக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாம அம்மா வந்து எங்களை வந்து இங்க நாகப்பட்டினம் வந்து சேர வச்சாங்க. அது ஒரு பெரிய அனுபவம். என் வாழ்க்கையில அந்த அனுபவத்தை வந்து மறக்கவே முடியாது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த இருமுடி தருணத்துல அடுத்தடுத்த வாழ்க்கையில எங்களுக்கு படிப்படியான உயர்வு. எங்க அப்பாவுக்கு வந்து தொழில்ல நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதை எல்லாத்தையும் அம்மா வந்து இருமுடி போட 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 வச்சுதான் அதை எல்லாத்தையும் சரி பண்ணாங்க. அதே மாதிரி என்னோட படிப்புல நல்ல முன்னேற்றம், நல்ல வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுத்தாங்க. ஆஹ் அப்புறம் திருமணம், ஆஹ் எனக்கு ஒண்ணும் இருந்துட்டே இருந்தது. என்ன அப்படின்னா நம்ம வந்து திருமணம் எல்லாம் பண்ணிக்க கூடாது, ஏன்னா நான் எங்க அம்மா அப்பாவுக்கு ஒரே பொண்ணு, ஆஹ் இந்த தொண்டு இந்த இயக்கம் அம்மா அம்மாவோட இதுலயே நம்ம இருந்துடணும், பிரச்சாரத்துக்கு போகணும், இந்த மாதிரியே இருக்கணும், நம்ம வந்து கல்யாணம் எல்லாம் பண்ணிக்காம அம்மாவுக்கு தொண்டு செய்யற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல இருந்தேன். அதையுமே அம்மா மாத்தி அம்மா கும்பிடக்கூடிய அம்மா தொண்டர், சிறந்த தொண்டரா இருக்கக்கூடியவங்களையே அம்மா உத்தரவின்படி அம்மா வந்து எங்களுக்கு இல்லற வாழ்க்கைய அமைச்சு கொடுத்தாங்க. அவங்க ஃபேமிலிலயுமே எல்லாருமே வந்து அம்மா பக்தர்கள் தான். ஆஹ் அது வந்து அம்மா கொடுத்த எனக்கு வரம் அது. ஏன்னா கல்யாணம் வந்து வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த தருணத்துல அம்மா வந்து ஆஹ் கல்யாண வாழ்க்கையுமே வந்து ஆஹ் அம்மா தொண்டுல இருக்கக்கூடியவங்களையே வந்து அம்மா எனக்கு அமைச்சு கொடுத்தாங்க. ஏன்னா நான் எங்க அம்மா அப்பா ரெண்டு பேரையுமே பார்த்து வளர்ந்ததுனால ரெண்டு பேருமே தொண்டுல இருக்கிறவங்க, ரெண்டு பேருமே செவ்வாடை கட்டி அம்மாக்காக வாழக்கூடியவங்க. சோ அப்படி இருக்கும்போது எனக்கும் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைய வந்து அம்மா வந்து அமைச்சு கொடுத்தாங்க. அதுவுமே இந்த இருமுடியனால ஆஹ் வந்த ஒரு வரம் தான் எனக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த இருமுடி கண்டினியூ ஆயிட்டே இருந்தது. எனக்கு அம்மா இங்க வரக்கூடிய வாய்ப்பையும் வந்து இருமுடி டைமிங்ல தான் எனக்கும் அந்த பிளஸிங்ஸுமே பண்ணி கொடுத்தாங்க. ஆஹ் என்னோட கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் ஆஹ் உடனே நான் கன்சீவ் ஆனதுனால அம்மா பிளஸ் பண்ணி தான் அந்த குழந்தையுமே பிறந்தது. ஆஹ் அந்த வாய்ப்பையுமே அம்மா இருமுடினாலதான் கொடுத்தாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு நான் இங்க வர்றது வந்து பெரிய தடையா இருந்தது. எப்படின்னா விசா ப்ராசஸ் இருந்தது. அதோட பிளஸ் வந்து எனக்கு வந்து கம்பெனில வந்து அலவன்ஸ் கொடுத்து நான் இங்க வர வரணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துலதான் நான் இருந்தேன். அம்மா கிட்ட போய் கேட்கும் போது அம்மா வந்து பாத பூஜையில என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் நீ வந்து சித்ரா பௌர்ணமி வேள்வியில கலந்துக்கோ, அந்த வேள்வியில கலந்துட்டு அந்த சாம்பல் எடுத்துட்டு வா, ஆஹ் நான் சொல்றேன், அதுக்கப்புறம் நீ என்ன செய்யணும்னு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த இருமுடி முடிஞ்சது. ஆஹ் சித்ரா பௌர்ணமி வேள்வியில கலந்துக்கிட்டேன். ஆஹ் சித்ரா பௌர்ணமி வேள்வி முடிச்சுட்டு அம்மா பாக்குறதுக்காக போனேன். அப்ப வந்து அந்த சாம்பலை என்னம்மா செய்யணும் அப்படின்னு கேட்கும் போது அம்மா சொன்னாங்க, வெண்ணெயில அந்த சாம்பலை போடு, எப்படி அந்த வெண்ணெய் வந்து சாம்பலோட சேர்ந்து உருகி ஒட்டுதோ அதே மாதிரி உன்னை வந்து உன் கணவனோட கொண்டு போய் சேர்த்து அங்க தொண்டு செய்யற வாய்ப்பை வந்து உனக்கு தருவேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி கரெக்டா சித்திரை மாசம் ஆஹ் ஏப்ரல்ல வந்து சித்ரா பௌர்ணமி முடிஞ்சுட்டு நான் அம்மா போய் ஒரு வாரம் கழிச்சு பார்த்தேன். மே ஃபர்ஸ்ட் வீக்ல அம்மா போய் பார்த்தேன். ஆஹ் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் ஏழாம் தேதி நான் இங்க வந்துட்டேன் சக்தி. அதுவும் வந்து பெரிய பெரிய அற்புதம் எனக்கு. அம்மா சொன்ன மாதிரி ஒரு நாப்பத்தி எட்டு நாளுக்குள்ளேயே என்னோட எல்லா ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு கம்பெனில ஸ்டேட்டஸ் கொடுத்து நான் வந்து அவங்க அவங்களோட விசா ஸ்பான்சர்ல நான் எனக்கு இங்க வரக்கூடிய வாய்ப்பையும் அம்மா தான் நல்குனாங்க. ஆஹ் குழந்தையா இருக்கிறதுல இருந்து குழந்தையா இருந்து படிக்கும் போது படிப்புல நல்ல முன்னேற்றம் கொடுத்து நல்ல வேலை வாய்ப்பு அங்க கொடுத்து அந்த வேலை வாய்ப்பு மூலமா அடுத்து கல்யாண வாழ்க்கை அமைச்சு கொடுத்து ஒரு நல்ல குழந்தையையும் அம்மா கொடுத்து அந்த குழந்தையையும் இப்ப அம்மா இயக்கத்துல அம்மா தொண்டுக்குள்ள கொண்டு வந்து அதுக்கும் எல்லாத்தையும் அம்மா கத்து கொடுக்க வச்சு இன்னைக்கு வந்து இந்த மண்ணுல துபாய் மண்ணுல வந்து தொண்டு செய்யற பாக்கியத்தையும் அம்மா வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அம்மாவால மட்டும்தான் சாத்தியம். அம்மாவுக்கு நம்ம வந்து கோடான கோடி எத்தனை முறை நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தாலுமே பத்தாது, கண்ணீரை காணிக்கை ஆக்குனாலுமே பத்தாது. அம்மாவோட அம்மா நமக்கு செஞ்ச ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு கோயிலுமே சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு போனா இந்த சிறப்பு இருக்கு, இந்த கோயிலுக்கு போனோம்னா இது நடந்துச்சு அப்படின்னு. ஆனா நம்ம மருவத்தூர் மண்ணுல மட்டும்தான் ஒரு ஒரு சக்தி கிட்டையும் ஒரு ஒரு அனுபவம் இருக்கு, ஒரு ஒரு சக்தி கிட்டையும் அம்மா செஞ்ச ஒரு ஒரு அற்புதம் இருக்கு. ஒரு விஷயம் ஒரு சக்தி சொல்லும் போது நமக்குள்ள என்ன வருது, இந்த விஷயம் அம்மா நமக்கும் செஞ்சிருக்காங்க, இந்த விஷயத்த அம்மா நமக்கும் நடத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அம்மாவை நினைக்கும் போது இந்த பிரபஞ்சம் ஃபுல்லா அம்மா நிறைஞ்சி ஒளி பேராற்றலா இன்னைக்கு அம்மா வந்து நம்ம கூடயே இருக்காங்க. நான் வந்து ஊரை விட்டுட்டு இங்க வந்து இருக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்பெல்லாம் வந்து அம்மா என் கூடவே என் பக்கத்துல இருக்கிற மாதிரியான உணர்வை நான் நிறைய டைம் உணர்ந்திருக்கேன். என்னை தட்டி எடுப்புறது, என்கிட்ட வந்து சொல்றது, ஆஹ் பக்கத்துல என் கூடவே நின்னு மந்திரத்தை படிக்கும் போது கேக்குறது, அந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு அற்புதம் இல்ல, தினம் தினம் நிறைய அற்புதங்கள் அம்மா வந்து நிகழ்த்திக்கிட்டே இருக்காங்க. இந்த மண்ணுல வந்து இந்த துபாய் மண்ணுல வந்து இங்க மன்றத்துல சேர்ந்து இங்க மன்றத்தோட சக்திங்களோட சேர்ந்து தொண்டு செய்யற பெரிய வாய்ப்பையும் அம்மா வந்து கொடுத்திருக்காங்க எனக்கும் எங்க குடும்பத்துக்கும். அம்மாவுக்கு வந்து கோடான கோடி நன்றிகள் எத்தனை சொன்னாலும் பத்தாது. இன்னமும் லைஃப் லாங் எத்தனை முறையினாலும் நம்ம வந்து இருமுடி செலுத்துறத ஆஹ் கவுண்ட் பண்ணி ஆஹ் நான் மூணு முறை போட்டுட்டேன், அஞ்சு முறை போட்டுட்டேன், எட்டு முறை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லாம கணக்கே இல்லாம தொடர்ந்து நம்ம பிறந்ததுல இருந்து நம்ம நம்மளோட காலங்கள் முடியிற வரைக்கும் நாம அதை எடுத்துட்டு போய் நம்ம சகந்திகளுக்கும் கொடுத்துட்டு அந்த சங்கதியர்னதும் போட்டு திரும்ப திரும்ப அடுத்த ஜெனரேஷன்ஸா அடுத்தடுத்து வர்றவங்களும் அம்மாவோட விஷயங்களை தொடர்ந்து பண்ணணும். அதுக்கான வாய்ப்பை தான் நாம இனிமே எல்லாரும் செய்யணும். அதனாலதான் கண்டிப்பா எல்லாரும் அம்மாவை பாக்குறதுக்கு இருமுடி போட்டு வாங்க. கண்டிப்பா இந்த இருமுடி விழால நம்ம எல்லாருமே கலந்துக்கணும். அதோட முக்கியமா இது ரீசெண்டா நடந்த ஒரு விஷயம், அந்த விஷயத்தையும் நான் இப்ப சொல்லிடுறேன். ஆஹ் என்ன அப்படின்னா, last one two years back வந்து அந்த கொரோனா இஷ்யூ அந்த டைமிங்ல தான் அம்மா எங்களுக்காக ஒரு வீடு, ஓம் சக்தி இல்லம்னு ஒரு வீடை எங்களுக்காக அம்மா வந்து அமைச்சு கொடுத்தாங்க. அந்த இல்லத்துக்கு வந்து கிரகப்பிரவேசம் வைக்கிறதுக்கான தேதியும் அம்மா தான் கொடுத்தாங்க. அந்த தேதியில அம்மாவை நாங்க வந்து அழைக்கணுங்கிறதுனால நாங்க வந்து மருவத்தூருக்கு போறோம். அம்மாவை பார்க்க போற நேரத்துல பாத பூஜை முடிஞ்சிருது. ஏன்னா எங்களுக்கு டிராபிக்ல எங்களால சீக்கிரம் வர முடியல, லேட் ஆயிடுச்சு. எனக்கும் என் கணவருக்கும் அன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. அடுத்து ஒரு நாள் விட்டு மறுநாள் கிரகப்பிரவேசம், நாங்க வந்து அழைக்கணும் அம்மாவை. எங்களுக்கு அஞ்சு நாள் தான் லீவு. அந்த தருணத்துலதான் நாங்க வந்திருந்தோம். அம்மாவை பார்க்க முடியலையே, அம்மாவுக்கு நம்ம பத்திரிக்கை வச்சு அம்மாவை அழைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் கணவரும் ரொம்ப கவலைப்பட்டு நான் அழுதுட்டு இருக்கேன். அம்மாவை எப்படி நான் கூப்பிடாம போவேன், அம்மாவை கூப்பிடாம நான் போவே மாட்டேன் மருவத்தூர் விட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இருமுடி எல்லாம் செலுத்திட்டு நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப வந்து உண்மையிலே இது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அம்மா வந்து ஈவினிங் கிளம்புவாங்கல்ல, ஆலயத்தை விட்டு கிளம்புற நேரத்துல ரெண்டு செகண்ட் வந்து நின்னாங்க. ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்ல அருள் கூடத்துக்கிட்ட வந்து நின்னாங்க. நாங்க அம்மாவுக்காக வாங்கிட்டு போன அத்தனை ஜாமானையும் வச்சுக்கிட்டு கார்னர்ல அம்மா அருள் கூடத்தை விட்டு வெளியில வரும்போது அந்த கேட்டுக்கு பின்னாடி நிக்கிறோம். ஆஹ் நின்னுட்டு இருக்கோம். ஆஹ் அம்மா வெளியில வந்தாங்க, எங்களை பாத்துட்டாங்க. பாத்துட்டு வா அப்படின்னு கையை காமிச்சு கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட உடனே எனக்கும் என் கணவருக்கும் ஒண்ணுமே புரியல. அவ்வளவு ஒரு சந்தோஷம். என் பையன் ஆஹ் கூப்பிடுறாங்கம்மா, அம்மா கூப்பிடுறாங்கம்மா, அம்மா கூப்பிடுறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா என் கையை பிடிச்சிட்டு அம்மா கிட்ட போயிட்டோம். ஆஹ் அம்மா அம்மா கிட்ட பத்திரிக்கை கொடுத்து அம்மாவை வந்து அழைக்கிறோம். அம்மா இன்னும் ஒரு நாள் தாம்மா இருக்கு, நீங்க கொடுத்த இல்லத்துல வந்து கிரக பிரவேசமா அப்படின்னு. உடனே அம்மா என்னை எப்படி மேல இருந்து கீழே பார்த்தாங்க, அவங்களையும் பார்த்தாங்க, குழந்தையும் பார்த்தாங்க. பார்த்துட்டு அம்மா சொன்னாங்க, இப்பதான் வர்றியா, ஆஹ் நல்லா இரு, கண்டிப்பா உனக்கு நான் அமைச்சு கொடுத்த வீடு அது, கண்டிப்பா சந்தோஷமா இருங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதை சொல்லி முடிச்சுட்டு அம்மா சொன்னாங்க, இவனை பார்த்து பையனை பார்த்து நல்லா படிப்பான், அவனை நீ நல்லா படிக்க வை அப்படின்னு சொன்னாங்க. இத சொல்லி முடிச்சுட்டு திரும்ப என்ன பார்த்துட்டேன். என்னை பார்த்துட்டு அம்மா கேட்டாங்க, என்ன வேணும் உனக்கு கேளு என்கிட்ட அப்படின்னு. இது மாதிரி மூணு முறை என்கிட்ட கேட்டிருக்காங்க. இது மூணாவது முறை அம்மா என்கிட்ட கேட்டாங்க, என்ன வேணும் உனக்கு என்கிட்ட கேளு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அம்மாவை திரும்ப அம்மாவோட திருவடியை பார்த்துட்டு அம்மாவை பார்த்தேன். அம்மா உங்களோட அருளும் ஆசையும் தாம்மா எங்களுக்கு வேணும், நீங்க தாம்மா வேணும், உங்களோட ஆசீர்வாதம் தாம்மா எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா கிட்ட கேட்டேன். அம்மா நெஞ்சில கை வச்சுட்டு கையை காமிச்சு இந்த மாதிரி பிளஸ் பண்ணாங்க. அந்த தருணம் உண்மையிலே வாழ்க்கையில இத மாதிரி ஒரு பிளெஸிங்ஸான விஷயம் நம்ம வாழ்க்கையில நடக்குமா அப்படின்றது. யாருக்கு சக்தி பேசுவாங்க, அம்மா வந்து அருள் கூடத்தை விட்டு வெளியில வந்து கிளம்புற நேரத்துல ரெண்டு நிமிஷம் நின்னு எங்களுக்காக, எங்க குடும்பத்துக்காக. ஏன்னா நம்ம வந்து வேண்டுதல் வச்சுட்டு அம்மா கிட்ட அந்த இருமுடியை செலுத்த வந்தோம். அந்த இருமுடியை செலுத்திட்டு நம்ம விட்ட கண்ணீருக்கு உடனே இன்ஸ்டன்டா அதுக்கு ரிப்ளை கொடுத்து பிளஸ் பண்ணி என்ன நான் எவ்வளவு கண்ணீர் சிந்தினோ அந்த கண்ணீரை எல்லாத்தையும் சிரிப்பா புன்னகையா சந்தோஷமா என்னை திருப்பி அங்கிருந்து எங்க ஊருக்கு திருப்பி அனுப்புனாங்க. என் வாழ்க்கையில இந்த விஷயத்த மறக்கவே முடியாது சக்தி. அம்மா வந்து கூடவே இருக்காங்க, நம்ம கூடவே இன்னைக்கும் லைவா இருந்து எல்லா விஷயங்களையும் அவங்க பார்வையில தான் நம்மளோட வாழ்க்கையே நடக்குது. நம்மளோட ஆன்மா எல்லாமே ஆதிபராசக்தி நம்ம அம்மா தான் இயக்குறாங்க அப்படின்னு நினைச்சு சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அம்மா தான் பொறுப்பு நமக்கு. நம்மளோட எல்லா நிலையிலையும் அம்மா நம்மள கூட இருந்து காப்பாத்துவாங்க. ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ரொம்ப ரொம்ப உருக்கமா ரொம்ப அருமையான அனுபவங்களை சொன்னீங்கம்மா. எப்படிலாம் உங்க வாழ்க்கையில இருமுடி அனுபவங்கள், இருமுடி போட்ட சமயத்துல உங்க வாழ்க்கையில நடந்த அத்தனை நல்ல விஷயங்களும் ரொம்ப அழகா தொகுத்து சொன்னீங்க. ஆஹ் பல விஷயங்கள் வந்து இருமுடி சமயத்துல உங்க வாழ்க்கையில நடந்ததுன்றது வந்து ரொம்ப ரொம்ப சிலிர்ப்பா இருந்துச்சு. அதுலயும் முத்தாய்ப்பா நீங்க கடைசியா சொன்னீங்க இல்லையா, அம்மா அருளால அம்மா கொடுத்த அந்த ஓம் சக்தி இல்லம் துபாயில கட்டின நீங்க நீங்க கட்டின அந்த இல்லத்துக்கான அம்மா அம்மாவை நீங்க வரவேற்க போனது வந்து அந்த கடைசி நிமிஷத்துல அம்மாவை தரிசிக்க முடியாம நீங்க ஊருக்கு திரும்பி இருக்கணும். அந்த நேரத்துல கூட அம்மா வந்து உங்களை உங்களுடைய ஏக்கத்துக்கு அம்மா வந்து அவ்வளவு அழகா அவ்வளவு ஏக்கத்துக்கு ஏத்த மாதிரியான அத்தனை ஆசீர்வாதங்களை உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து உனக்கு என்ன வேணும் கேள் அப்படின்னு அந்த வரம் கொடுக்க ரெடியா நிக்கிற அந்த தயாரா தயார் நிலையில நிக்கிற அந்த தெய்வத்தை வந்து பார்த்த அந்த நிலையிலயும் நீங்க வந்து அம்மா உங்க அருளும் ஆசையும் தான் வேணும்னு கேட்டு நீங்க அம்மாட்ட வந்து என்ன பண்ணிருக்கீங்க, அம்மா அம்மா மெச்சிய அந்த தொண்டரா, அம்மா மெச்சிய மகளா, அம்மாட்டையே வளர்ந்த அந்த பக்தைகள் எப்படி இருப்பாங்க, அம்மாட்ட வளர்ந்த ஒரு ஆன்மா எப்படி பரி பரிணாமம் எடுத்திருக்குன்றதுக்கு உதாரணமா நினைக்கிறீங்க. வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப சக் ரொம்ப நன்றி சக்தி. உங்களுடைய அனுபவங்கள் வந்து நிச்சயமா மற்ற சக்திகளுக்கு ஊக்கமா இருக்கும். இன்னும் நிறைய சக்திகள் வந்து அம்மாட்ட இருமுடி அணிந்து வந்து இதே மாதிரி இல்ல இன்னும் இதை விட அதிகமான பலன்களை இம்மைக்கும் மறுமைக்கும் அடைந்து அம்மா அம்மா நினைக்கிற அந்த ஆன்மீக மறுமலர்ச்சி ஏற்படணும்னு கேட்டுக்கிட்டு அடுத்ததா நம்ம நிகழ்ச்சியில சக்தி திருமதி வசந்தி தட்சிணாமூர்த்தி சக்திகளை சக்தி அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.